பல நாட்களா பலவிதமான கஷ்டத்தோடும் கடின உழைப்போடும் விளைவித்ததான அரைக்கீரையை தாங்க இன்னைக்கு அறுவடை பண்ணியாச்சு. அறுவடை பண்ணிட்டு இருக்கும்போதே ஒரு அரைக்கீரை கட்டை மட்டும் வாங்கி வீட்டுக்கு சமைக்கிறதுக்காண்டி கொண்டு போயாச்சு. ஏன்னா நம்ம தோட்டத்தில் நம்ம விளைவித்ததான பயிரை ஃப்ரெஷ்ஷாக நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போது அதனுடைய ஃபீலிங்கே தனி ஃபீலிங்காக இருக்குங்க. ஸோ வீட்டில் கீரையை கொடுத்து ரெடி பண்ணி சமையல் ரெடி பண்ண சொல்லி நீட்டாக ரெடி பண்ணி தந்துட்டாங்க. ஸோ அதை தாங்க தோட்டத்தில் வச்சு ஒரு வாழை இலையை பறித்து அதை நீட்டாக விரித்து அதில் தாங்க கொஞ்சோண்டு சாதமும் கொஞ்சோண்டு மோரும் அது மட்டும் இல்லாமல் நம்ம முக்கியமான கீரை கூட்டையும் தாங்க வச்சு சாப்பிட போகிறோம். தமிழர் பண்பாடே இதுதான். கீரை கூட்டுங்கிறது நமக்கு தமிழர் உணவு முறையில் நமக்கு வரும். கீரை கூட்டு ரொம்ப சத்துங்க. நிறைய பேர் கீரை சாப்பிடாம நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கீரை கண்டிப்பாக சாப்பிடணும். கீரை நம்ம சாப்பாட்டு உணவத்தில் கண்டிப்பாக எடுக்கணும். நார்ச்சத்து மிகுந்தது. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக சாப்பிடுங்கண்ணே. அதனால ஃப்ரெஷ்ஷாக இயற்கையோடு சேர்ந்து நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி இலையை நீட்டாக தண்ணியை விட்டு லைட்டாக கழுவி எடுத்து அதில் பார்த்தீங்கன்னா சாதத்தை தாங்க போட ஆரம்பிச்சாச்சு. பாருங்கள், நல்லா வெள்ளை சாதம். ஸோ அதை தட்டிட்டு அதுக்கப்புறமா அரைக்கீரை கூட்டு தான் எடுத்து தட்டணும். பாருங்கள், நல்லா பருப்பு போட்டு புளி வச்சு நல்லா கடைஞ்சது. நம்ம இடத்துல பொறுத்தவரை அரைக்கீரையை கடைய தாங்க செய்வாங்க, வேற பொரியல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு அரைக்கீரை கடையிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காண்டி தான் கடைஞ்சி தந்தாங்க. மிச்சம் நம்ம அறுத்துட்டு இருக்க அரைக்கீரையை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கொண்டு சேல்ஸ் பண்ணுவாங்கங்க. ஸோ இப்போ நம்ம சாப்பிட்டதுக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ மோரை மட்டும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போது நல்லா இருந்துச்சுங்க. இயற்கையோடு சேர்ந்து சாப்பிடும்போதே நல்லா இருந்துச்சு. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை, பாலாக்கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை அப்படின்னு நிறைய கீரை போட்டிருக்கோம். நீங்கள் பாருங்கள். ஓகே நண்பா, இனி ஃபுல்லாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஓகே நண்பா, thank you so much.
NCS Tamil BGM.